அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம மூன்லைட் மீடியா சேனலுக்காக ஒரு மைக் ஒன்று வாங்கியிருக்கிறோம். அதை இப்போ Unboxing பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதே நம்ம புதுசாக வாங்கின மைக்கு ஓப்பன் பண்ணுறோம். இதுதான் நம்ம வாங்கியிருக்க மைக்கு. இந்த மைக்கு பேர் ரிப்போர்ட்டர் மைக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் மைக்கு. இந்த மைக்கு மேலே உள்ள ஸ்பாஞ்சு, இதுதான் இந்த கேபிள். இதுக்கப்புறம் இந்த சேனல் நேம், ஒரு செல்லு கொடுத்துருக்காங்க. இதுதான் மைக்கு பாருங்கள். மைக்கில் வந்து செல்லு போடுற மாதிரி இந்த இடத்துல செல்லு போடலாம். இது ஸ்பாஞ்சு மைக்கு மேலே சொருகிக்கிறதுக்கு. இது இதுதான் கேபிள். மைக்கில் கனெக்ட் பண்ணி ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இது அதுக்கப்புறம் பாக்ஸு மேலே சேனலுக்காக நம்ம சேனலும் மூணு விலாகர் சேனல் லோகோ மாட்ட போகிறோம். கேபிளை ரிமூவ் பண்ணிட்டு சேனல் லோகோ மாட்டோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம மைக் Unboxing பண்ணியாச்சு. இந்த மைக் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையால் நம்ம ரெண்டாவது சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாவது சேனல் நேம் வந்து மிஸ்டர் மூன் விலாகர். ரெண்டாவது சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் தரோம். அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மூன்லைட் மீடியா சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதேமாதிரி மிஸ்டர் மூன் விலாகர் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மூன்லைட் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.